வணக்கம் மக்களே, காலை வணக்கம். இன்னும் வெள்ளிக்கிழமையாட்டு காலையில் மாடிக்கு வந்தேன். பாருங்க, இன்றைக்கி அழகான ரெண்டு செம்பருத்தி பூ விரிஞ்சிருக்கு. அடுக்கு செம்பருத்தி, சந்தன கலர் செம்பருத்தியில் ஒன்று ஒன்று ரெண்டு, இது ஒன்று மூணு. பாருங்க, மெக்சிகோ ரோஸ் கலரு, நீல கலரு, பால்சம், வெள்ளை கலரில் பால்சம். பாருங்க, இது ஒரு கலர் பால்சம், இதில் இது ஒரு கலர் பால்சம். சைனீஸ் வெல்வெட்டு, தெட்டி தெட்டிப்பூ. பாருங்க, ஆலாவிருஷம், ஆலாவிருஷம், மெக்சிகோ சங்கு புஷ்பத்துலேயே நிறைய பூக்கள் பாருங்க, அழகழகாட்டு. இதெல்லாம் இப்படி பொக்கையில் பூ இருந்த மாதிரி இருக்கா. இது ஒரு கலர். இது பாருங்க, ஒத்த அடுக்கு, ஒத்த அடுக்கு ஒன்று, பால்சம், அடுக்கு பால்சம். பாருங்க, குழல் பூ, பட்டர் கப்பு. இந்த ரோஸ் கலர் செம்பருத்தியில் இன்னும் விரியலை. ஒன்று ரெண்டு மூணு நாலு. இது புல்லு செடியில் உள்ள பூ. பாருங்க, செம்பருத்தி, இந்த வாடாமல்லி, வாசமில்லாத முல்லை, பட்டர் கப்பு. எவ்வளவு பூத்துருக்கு பற்றிலாம் பட்டர் கப்பு. வெள்ளை கலர் சங்கு புஷ்பத்தில் இன்னைக்கு விரியல்ல, விரியல்ல பார்த்துருங்க. வெள்ளை கலர் சங்கு புஷ்பத்தில் டெய்ஸி. இது வந்து அந்தி மந்தாரம். எவ்வளோ அழகாக சூப்பராக விரிஞ்சு நிற்க பற்றியெல்லாம். பட்டர் கப்பு, சுகருக்குள்ள பூ. இது ஒரு சைஸு தெட்டி. இது மயில் மாணிக்கம். மயில் மாணிக்கம் படருது, அழகாக வளர்ந்து படர்ந்து மேலே வரைக்கும் பூ பூத்து நிற்க பார்த்துடுங்க.
வெண்டையில் குட்டியாக பூ. இப்போ வந்து கேசவர்த்தினி எவ்வளோ அழகாக நிற்கி பற்றியெல்லாம். கேசவர்த்தினி மழைக்கும் வெயிலுக்கும் அசராதவா கேசவர்த்தினி. இங்கே பாருங்க, இங்கே ஒரு கலர் பால்சம் வந்துருக்கு. இது ஒரு கலர் பால்சம். இது வந்து பன்னீர் ரோஸு. எவ்வளோ பூக்கள் பற்றியெல்லாம் மொட்டுக்கள். இந்த பூக்களாட்டு நாலு சைஸில் பால்சம், ரெண்டு அடுக்கு செம்பருத்தி, சைனீஸ் வெல்வெட்டு, தெட்டி, நீல கலர் மெக்சிகம், சந்தன கலர் செ செம்பருத்தி. பாருங்க. இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் வெள்ளிக்கிழமையாட்டு காலையில் எடுத்திருக்கிறது. வணக்கம். இன்றைய பூக்கள்.